Hi friends, welcome to Sumithra kitchen family. நாம் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா ராகி அடை தான் செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தூளுப்பு கொஞ்சமாக எடுத்திருக்கேன், சால்ட்டு, அப்புறம் ஏலக்காய் பொடி. தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப கொதிக்க வேண்டாம், நம்ம மிதமான இருந்தால் போதும். கலர் அளவுக்கு 2 கப்பு கேழ்வரகு மாவு. முருங்கைக்கீரை இப்போ போட்டுக்கலாம். நான் 2 கப் அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த கப் அளவுக்கு வேணுமோ அந்த கப்பால் எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், அதனால் இது எடுத்திருக்கேன். உங்கள் ஆப்ஷன் தான், முருங்கைக்கீரை இருந்தால் போட்டுக்கோங்களா. நீ முருங்கைக்கீரை வீட்டில் இருந்துச்சு, ஸோ அதனால் போட்டேன். ஏலக்காய் பொடி ஒரு சிட்டிகை, 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் கிடையாது, இது நாட்டு சர்க்கரை. நீங்கள் வெல்லம் இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட நாட்டு சர்க்கரை இருந்துச்சு, அதனால் போட்டுக்கிட்டேன். இப்போ தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, ரொம்ப ஊற்றிடாதீங்க. நெய் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். விருப்பம் இருந்தால் போடுங்க. நெய் வாசமாக இருக்கும். முருங்கைக்கீரை சேர்த்து செய்யும்போது அந்த வாசம் முருங்கைக்கீரை கிறிஸ்பியாகிடும். நம்ம ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன் கொஞ்சமாக, அது ஒரு 1/2 கப்பு போட்டிருக்கேன். நீங்கள் 2 கப்பு அளவுக்கு எடுத்திங்கன்னா 2 கப்பு அளவுக்கு வெல்லமும் போட்டுக்கிட்டோம். ரொம்ப ஸ்வீட்னா 2 கப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் சுகர் கம்மி தான் போட்டிருக்கேன், அதனால் இனிப்பு கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். 2 கப்பு மாவுக்கு 1.75 கப்பு அளவுக்கு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. இப்போ கடாய் சூடானதுமே கவரில் எண்ணெய் போட்டுட்டு நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நெய் போட்டு கூட சுட்டுக்கலாம், இல்லை நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணாலும் சுட்டுக்கலாம். நல்லா தட்டிட்டு கையில் இல்லை ஒரு கிண்ண மாதிரி ஒரு தட்டு மாதிரி வச்சுட்டு கூட அது மேலே எண்ணெய் தடவிட்டு தட்டலாம். அதிரசம் தட்டுற போல் தட்டி முடிச்சுட்டு அந்த கவரோடு சேர்த்து எடுத்து போட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம், இப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். எண்ணெய் ஊற்றிக்குங்க. நீங்கள் நெய் போடுறதுனால போட்டுக்கோங்களா, நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கருக விடாமல் ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வரும், அந்த அளவுக்கு.